நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற ஆலயம் அருள்மிகு கற்பக விநாயகர் திருக்கோவில் பிள்ளையார்பட்டி. சுவாமியோட பெயர் வந்துட்டு அருள்மிகு கற்பக விநாயகர். இந்த கற்பக விநாயகர்ன்ற பேர் வந்து எதனால் வந்துச்சுன்னா, நம்ம வந்து என்ன வேண்டிக்கிட்டாலுமே வந்து அவர் நிறைவே. ஸோ அதனால் வந்து நம்ம கற்பக விநாயகராக நம்ம வந்து வழிபடுறோம். இந்த கோவிலோட தீர்த்தத்தோட பெயர் பார்த்தோம்னா ஊரணி தீர்த்தம். இந்த கோவிலில் மருத மரத்தை தலை விருட்சமாக வச்சுருக்காங்க. இந்த தலத்தோட சிறப்பு பார்த்தோம்னா 6 அடி உயரமாக நல்லா கம்பீரமாக அமர்ந்திருக்கிறார் நம்மளுடைய விநாயகர். சதுர்த்தி விரதம் மேற்கொண்டு நிறைவேற்றினால் நலம் பெறலாம் அப்படின்றது இந்த கோவிலில் ஒரு ஐதீகம். இதை வந்து ஒரு குடவரை கோவில் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி இந்த விநாயகரை வந்து வலம்புரி விநாயகர் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வலம்புரி விநாயகர் வந்து எதனால் அப்படின்னா, இந்த கோவிலில் விநாயகருடைய தும்பிக்கை வந்து வலது சைடு திரும்பி இருக்காங்க. அதனால் வலம்புரி விநாயகர் என்றும் வந்துட்டு சொல்லுவாங்க. இது மட்டும் இல்லாமல் பிரதி ஜனவரி முதல் தேதியிலிருந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் இந்த விநாயகரை தரிசிப்பது வழக்கமாக இருக்கிறது. தமிழகத்திலேயே உண்டியல் இல்லாத கோவில்னு பார்த்தோம்னா நம்ம பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகர் இருந்தாங்க. ஆண்டுதோறும் விநாயகர் சதுர்த்தி அன்று மகா கொழுக்கட்டை இந்த கோவிலில் வந்து செய்வாங்க. இந்த தலத்தோட வரலாறு பார்த்தோம்னா பிள்ளையார்பட்டியில் பிரதான பெயர் வந்து பார்த்தோம்னா மருதம்பூர் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே வந்து மூலவராக கற்பக விநாயகர் அருள் தருகிறார். அது மட்டும் இல்லாமல் இந்த கோவில் சுமார் 1600 ஆண்டுகளுக்கு முன்பே அமைக்கப்பட்டுள்ளதுங்க. குடவரை கோவிலில் புகழ்பெற்ற பல்லவ மன்னர்களுக்கு முன்பே இதை வந்து பாண்டிய மன்னர்கள் அமைக்கப்பட்ட கோவிலாக கருதப்படுகிறது. எப்போ கிபி 12ஆம் நூற்றாண்டுக்கு முற்பகுதியில் செட்டிநாட்டவர் வசமானது. இன்னைக்கு வந்து நாட்டுக்கோட்டை நகரத்தார் வந்து மேற்பார்வையில் அந்த கோவில் வந்து வழிபட்டு வருகிறான். கயமுகாசுரனை கொன்ற பிள்ளையார் தனது பழியை போக்கிக் கொள்ள சிவபெருமானை வந்துட்டு நோக்கி தவம் செய்வாங்க. அந்த இடம்தான் இந்த பிள்ளையார்பட்டி அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே வந்து சிவபெருமானை நோக்கி தவம் செய்த வண்ணம் வடக்கே வந்துட்டு பக்தர்களுக்கு பிள்ளையார் வந்து அருள் பாலிக்கிறார். கற்பக விநாயகர் தனது வலது கையில் ஒரு சிவலிங்க சின்னமும் இடது கரத்தை தனது வயிற்றை சுற்றியுள்ள கச்சையின் மீதும் வைத்து கொண்டு அமர்ந்திருக்கிறாருங்க. இது மட்டும் இல்லாமல் இவரது தும்பிக்கை வலஞ்சொலியாக இருக்கிறது. அதனால் நம்ம வந்துட்டு இவர் வலம்புரி விநாயகர் அப்படின்னு சொல்லலாம். மற்றொரு சிறப்பம்சம் அப்படின்னு பார்த்தோம்னா முப்புரி நூலில் இவருக்கு வந்து கிடையாது. விநாயகர் சன்னதிக்கு எதிர்ப்புறம் அமைந்துள்ள வடக்கு கோபுர வாசல் வழியாக சென்று வழிபட்ட பின்பு கிழக்கு கோபுர வாசல் வழியாக வெளியே வர வேண்டும் என்பது அந்த கோயிலில் வந்துட்டு ஒரு மரபாக வச்சுருக்காங்க.
விநாயகர் கோபுரத்துக்கு எதிர்ப்புறத்தில் வெளிப்பிரகாரத்தில் உள்ள வட திசையில் விசாலமான திருக்குளம் உள்ளதுங்க. ஒவ்வொரு சதுர்த்தியிலும் இரவு நேரத்தில் மூசிக வாகனத்தில் பிள்ளையார் வந்து எழுந்தருளி கோவிலோட உட்பிரகாரத்தில் வலம் வருவாருங்க. இந்த திருவிழா வந்து 10 நாட்களுக்கு வந்து நடக்குங்க. 9ஆம் நாள் தேர் திருவிழா நடக்கும். அதே மாதிரி இந்த தேர் திருவிழா நடக்கும்போது ஒரு விசேஷமாக இங்கே வந்து நடக்குங்க. அது என்னன்னு பார்த்தோம்னா, ஒரு வடத்தை ஆண்களும் மற்றொன்று வடத்தை வந்துட்டு பெண்களும் இழுத்து செல்வார்கள். இது வந்து இந்த கோயில் திருவிழாவில் ஒரு விசேஷமாக இருக்கும். இந்த கோயிலோட நடை திறப்பு பார்த்தோம்னா காலையில் 6 மணி முதல் இரவு 9 மணி வரை. தைப்பூச தினத்தில் மட்டும் காலையில் 6 மணிலேருந்து பகல் 12 மணி வரை மற்றும் மாலை 4 மணி முதல் இரவு 8 மணி வரை. பூஜை வந்துட்டு 5 கால பூஜையும் இந்த கோயிலில் நடக்கும்.